நம்ம எல்லாருக்கும் தெரியும், கேஜிஎஃப் படம் அப்படிங்கிற அந்த ஒரு படத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேன் இண்டியா படங்கள்லாம் உருவாக ஆரம்பிச்சது. அதாவது அதற்கு முன்னாடியே இந்த ஜென்ரேஷன்ல நம்ம ராஜமௌலி ஆரம்பித்திருந்தாலும் கூட பாகுபலி படத்தின் மூலமா, ஆனா யார் வேணாலும், அதாவது ஒரு ஹீரோ ஒரு படம் ஹிட்டு கொடுத்திருந்தா போதும், இல்லை அது கூட தேவையில்லை அப்படிங்கிற அந்த நிலைமையில வந்து கேஜிஎஃப் மிகப்பெரிய வசூலை ஈட்டியது இந்தியா முழுக்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற ஹீரோக்களுக்கும் அந்த ஆசை வந்தது. குறிப்பா பாகுபலி டூ, கேஜிஎஃப் டூ இந்த இரண்டு படங்கள் வந்ததுலேருந்து பேன் இண்டியா படங்கள் மேல மிகப்பெரிய ஆர்வம் வந்தது. கேஜிஎஃப் டூ வந்ததால முழுக்க முழுக்க வயலன்ஸை ஆடியன்ஸு கொண்டாடுறாங்க அப்படின்னு தன் படங்களிலும் வயலன்ஸை புகுத்த ஆரம்பித்தார்கள் இயக்குநர்கள். ஆனால் கேஜிஎஃப் முதல் பாகத்தை பார்த்தோ என்னவோ தெரியல, நம்ம லோகேஷ் கனகராஜ் கைதி படத்திலேயே தன்னுடைய வயலன்ஸும் பிளஸ் ஆக்ஷனும் கலந்தது தான் தன்னுடைய ஸ்டைல் அப்படிங்கிறத ஆரம்பிச்சாரு. தொடர்ந்து மாஸ்டர், கேட்கவே தேவையில்ல, விக்ரம் டூ அவ்வளவு கொலைகள், அவ்வளவு வயலன்ஸ், லியோவும் அப்படித்தான். இப்போ லோகேஷ் கனகராஜாவே இரண்டு விதமான ஒரு கெட்ட பேர் இருந்துச்சு அவருக்கு. என்னன்னா, ஒன்று வயலன்ஸை நம்புகிற ஒரு டைரக்டர், அதை ஊக்குவிக்கிற ஒரு டைரக்டர். ரெண்டாவது எப்போ பார்த்தாலும் ட்ரக்ஸு, கஞ்சா கடத்துறானுங்க, கஞ்சா விற்கிறானுங்க, கஞ்சா எங்க பிடிக்க போறானுங்கன்னு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதை பற்றியே லோக்கி எடுத்துட்டு இருக்காருங்கிற கம்ப்ளைண்ட். இப்போ நம்ம super star rajinikanth வச்சு எடுத்துட்டு இருக்க கூலி படமும் அப்படிதான் இருக்க போகுது. பார்த்தாவே தெரியுது முழுக்க முழுக்க கேங்ஸ்டர் படமாக தான் இருக்க போகுது அப்படின்னு. ஆனால் இதை லோகேஷ் அவர்கள் அடியோடு மறுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, என்னுடைய முந்தைய படங்களில் பார்த்த அதீத வன்முறை, அந்த ட்ரக்ஸு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் தெறிக்கிற இந்த மாதிரியான என்னுடைய டெம்ப்ளேட் விஷயங்கள் எல்லாத்தையும் கூலி படத்தில் நான் தொடவே கிடையாது, யூஸ் பண்ணவே கிடையாது. கூலி படம் முழுக்க முழுக்க வேறு ஒரு கதைக்களம், திரைக்கதையிலேயே நான் ஒரு புதிய பாணியை ட்ரை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறாரு. ஸோ பொறுத்தது பார்ப்போம். கேங்ஸ்டர், ஆக்ஷன், ட்ரக்ஸ், வயலன்ஸ் இதெல்லாம் விட்டது உண்மையாலுமே பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம்தான். பட் அதுக்கு பதிலாக இந்த படத்தில் என்ன மாதிரியான பகீர் விஷயங்களை லோக்கி வச்சிருக்காரோ அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாலே பகீர் தான் இருக்குது. கூலி ரிலீஸ் ஆகும் வரை பொறுத்திருந்து பார்ப்போம்.